News World Air Crime Train மக்களின் குரலாய் உண்மையை வெளிச்சத்துக்கு கொண்டு வரும் சேனல் இது. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகானையும் தட்டி விடுங்க. உங்கள் குரல் நம்ம குரலோடு சேரட்டும். ஏழை தம்பதியினரோட உழைப்பு, பணம், நகை திருட்டு, மனு ரசீது கூட தராத காவல்துறை. சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை அருகே இருக்குது ஆறுப்புக்குழி கிராமம். ஏழை குடும்பம் ஒன்றின் வாழ்க்கை. தினசரி வியர்வை சிந்தி சம்பாதிச்சதுதான் அவங்களோட பெருமை. அந்த வீட்டின் பெண் ஈஸ்வரி தனது கணவர் இரண்டு குழந்தைகளோட எளிய வீட்டுல வாழ்ந்து வர்றாங்க. கடந்த வாரம் அவங்க வீட்டுல வச்சிருந்த பனிரெண்டாயிரம் பணமும் ஒரு பவுன் தங்க நகையும் திருடப்பட்டிருக்குது. யார் இப்படி நம்ம வீட்டுக்குள்ள நுழைஞ்சு எடுத்து போயிருப்பாங்கன்னு கலங்கிய ஈஸ்வரி உடனே சிப்காட் காவல் நிலையத்திற்கு போயிருக்காங்க, புகார் அளிச்சிருக்காங்க. ஆனால் அதுக்கப்புறம் நடந்ததுதான் அதிர்ச்சியே. காவல்துறையினர் மனு வாங்கி இருந்தும் ரசீது கூட தரல. யார் மீது சந்தேகம்னு கேட்டபோது ஈஸ்வரி உறவினர் ஒருவரோட பெயரை கூறியிருக்கிறார். ஆனால் இதுவரைக்கும் வழக்கை பதிவு செய்யப்படல, விசாரணையும் தொடங்கப்படல. நாங்கள் ஏழைகள், உழைப்பில் வாங்கிய நகைதான், அதை கூட இழந்து போயிருக்கிறோம். காவல்துறை ரசீது கூட தராமல் அலட்சியம் காட்டுதுன்னு கண்ணீர் விட்டு பேசுகிறார் ஈஸ்வரி. இதிலும் கொடுமை, அந்த குடும்பம் மீது அடையாளம் தெரியாதவங்க கற்களை வீசி கொலை மிரட்டலும் விடுத்திருக்காங்க. அச்சத்தில் வாடும் தம்பதியினர் சிவகங்கை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு சென்று மனு அளிச்சிருக்காங்க. சமூக ஆர்வலர்கள் இது பத்தி சொல்லும்போது கடந்த பதினாறு நாட்கள்ல மட்டும் சிவகங்கையில நான்கு கொலைகளும் ஆறு சங்கிலி பறிப்புகளும் நடந்திருக்கிறதாகவும், இது போன்ற புகார்களை காவல்துறை சரியாக விசாரிக்காம குற்றங்கள் அதிகரித்து வருவதாகவும், சாதாரண மக்களோட உயிர் சொத்து பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும்னு தெரிவிக்கிறாங்க.
ஈஸ்வரி சார். என்னோடய பணமும் நகையும் காணாமல் போயிடுச்சு. இருபதாந்தேதிக்கு நான் இப்போ இருபது நாள் ஆச்சு. நான் சிப்காட் போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தேன். ஆனால் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கலை. சந்தேகப்பட்ட நபர் மூலியமும் சொல்லியிருந்தேன். ஆனால் அந்த எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கலை. இது வரைக்கும் நானும் குழந்தைய தூக்கிட்டு காலையிலையும் சாயங்காலம் போயிட்டு வந்துக்கிட்டு தான் இருக்கேன். ஸ்டேஷனில் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கலை. காலையில் போனால் சாயங்காலம் வான்றா, சாயங்காலம் வந்தால் காலையில் வான்றா. ரெண்டு குழந்தைய கை குழந்தைய தூக்கிட்டு நானும் டெய்லி ஸ்டேஷன் போயிட்டு வந்துட்டு தான் சார் இருக்கேன். ஃபோன் மூலியமாக மிரட்டல் வந்துச்சு. இப்போ நேரடியாக நேற்று சாயங்காலம் நைட்டு எங்கள் வீட்டு கணவர் இல்லாதப்ப வீட்டில் வந்து குரல் மிரட்டல் விடுறாங்க சார். அந்த சந்தேகப்படுற நபர் நான் கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தவங்க பேரை சொல்லி சொல்கிறாங்க சார். ஆனால் எந்த ஒரு போலீஸ்கிட்ட போய் சொன்னால் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்க மாட்றாங்க. நீங்களே பிடிச்சி கொடுங்க, உங்கள் வீட்டில் என்ன கேமரா வச்சுருக்கீங்களா, என்ன என்ன வச்சுருக்கீங்க அப்படின்னு எங்கக்கிட்ட கேட்குறாங்க சார். எங்களுக்கு அதெல்லாம் தெரிஞ்சாதான் நாங்கள் எதுக்கு ஸ்டேஷனை நாடி போக போகிறோம் சார். எங்களால் எங்கள் ஏழை எளிய நாங்கள் அன்னன்னைக்கு விவசாயம் வேலை பார்த்து கூலி வேலை பார்த்து கஞ்சி குடிக்கிறவங்க சார். நான் சின்ன சின்ன சிறு சிறு சின்ன பிள்ளைகளுக்காண்டி நான் தே சாமிக்குன்னு உண்டியல் சேர்த்து வச்சுருந்ததை அதை எடுத்துகிட்டு போயிட்டேன் சார். கண்டுபிடிச்சி தர சொன்னால் எங்களையே திருப்பி போலீஸ் எங்களையவே கேள்வி கேட்குறாங்க. அவங்க எந்த ஒரு நடவடிக்கையும் இது வரைக்கும் எடுக்கலை. நாங்களும் நீங்களே பிடிச்சி கொடுங்கன்னு சொல்கிறாங்க.